இப்ப சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரின்னு சொல்லக்கூடிய பூலான் தேவியை surrender பண்ண வச்சாங்க. surrender ஆனா அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சா பிறகு பாராளுமன்ற மெம்பராக வந்தான். இவன் சூழல் காரணமாக தன்னை காட்டி கொடுக்கிறார்கள் என்பவர்களை கொலை பண்ண சமூகத்தில் இருக்க எல்லாத்தையுமே கொலை பண்ணல. காவல்துறை அதிகாரிகள் எங்களையெல்லாம் அடிக்கடி கூப்பிட்டு எல்லாம் பேசினாங்க. அந்த dsp சொன்னாரு, எப்படியாவது அவரை வந்து surrender பண்றதுக்கு ஏன் நீங்க முயற்சி பண்ணக்கூடாது, மக்கள் ஏன் அரசுக்கு ஒத்துழைக்கல, வீரப்பனுக்கு ஒத்துழைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, உங்களுக்கே ஒத்துழைக்கல அப்படிங்கிறது கேள்விக்குள்ள ஜெயலலிதா ஆட்சி போய் கலைஞர் வந்தாரு. கலைஞரும் அதற்கான வீரப்பன் சரண்டரா இருக்கு ரெடியா இருந்ததுன்னா அவருக்கான ஒரு ஸ்பெஷல் சிறை, தனிச்சிறை அமைச்சு கூட வழக்கை விசாரிச்சு உரிய தண்டனைக்கு ஏற்பாடு பண்றோம்னு சொன்னாருங்க. இப்ப வீரப்பன் இருந்து ஒரு அழைப்பு வந்தது பழங்குடிகள் மூலமாக. அப்ப நான் போய் வீரப்பனை சந்திக்கிற போது கூட வீரப்பன் சொன்னது, நீங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இந்த அநியாயங்கள் இந்த அக்கிரமங்கள் சித்திரவதைகள் உங்களால் இன்னும் தடுக்க முடியலையா, நடந்துட்டே இருக்குதே, இது ஏன் நீங்க செய்ய முடியல, என்ன நீங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னு பெரிய கேள்வி எங்கிட்ட எல்லாம் முன் வச்சாரு. இன்னொன்னு வந்து, நான் சரண்டரா ரெடியா இருக்கிறேன், ஆனா என்னுடைய உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது. நான் இங்கே இருந்து செத்து போயிடுறேன், அதுக்கு வெளியே கூட்டிட்டு போய் என்னை சுட்டுக் கொள்றதுக்கு நான் இங்கே இருந்து செத்து போயிடுறேன். அப்ப நாங்க வந்து இல்லை அதற்கான நாங்க சில முயற்சிகள் எடுக்கிறோம். நான் வந்து தவறுகளும் செய்திருக்கிறேன், அந்த தவறுக்குரிய தண்டனை எனக்கு சட்டப்படி கொடுங்க, நான் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன்னு சொன்னார். சரி, அதுக்கான சில முயற்சிகள் எடுக்கிறோம்னு தான் நாங்கள் வந்து அதற்கான சில முயற்சிகள் எடுத்தோம். அப்பதான் devaram சொன்னார், முதலமைச்சர் வந்து வீரப்பன் என்ற கொள்ளையனுக்கு வந்து தனிச்சிறை அமைத்து அவனுக்கு ஏதோ பெரிய வீரன் மாதிரி அவனை பாதுகாக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுறாரு, இதை தமிழக அரசு செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கால் வீரப்பனை பிடித்தால் நானே அவனை சுட்டுக் கொள்வேன். வீரப்பன் காட்டளித்தான் உண்மைதான், யானை கொன்றான் உண்மைதான், தன்னை காட்டி கொடுக்கிறார்கள் என்பவர்களை கொன்றான் என்பது உண்மைதான். கொலை குற்றவாளிகள் எல்லாம் நடமாடிக்கொண்டு இருக்கிறார்கள், உயர்ந்த பதவியில் போய் உட்கார முடியுது. இவன் சூழல் காரணமாக ஒரு சூழலுக்கு அப்படி உள்ளாகி இருக்கிறான். அவர்களை வந்து surrender பண்ண வச்சு தண்டனை கொடுத்து தண்டனை காலம் முடிந்து உயிரோடு இருந்தான்னா அவனுடைய அறிவை பயன்படுத்தணும்.
அவங்க வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்களா சார்? இதெல்லாம் நீங்க சொல்லி நீங்க இதை இது பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு அந்த வாய்மொழி பேச்சு உங்களுக்கு யாரோடையாவது இருந்ததா அந்த சமயத்துல?
பொதுவா நாங்க அந்த பிரச்சனைக்கு வந்து எப்படி தீர்வு காண்போம்? வீரப்பனை வந்து அரசாங்கம் நியமித்திருக்கிற கூட்டு அதிரடிப்படையோ இராணுவ பிரிவாலையோ பிடிக்க முடியல. அது ஓராண்டு ரெண்டு ஆண்டு காலம் இல்லை, ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல ஆன பிரச்சனை அது.
பதினெட்டு இருபது
அப்ப அதை வந்து தீர்ப்பதற்கான வழியைத்தான் நாம் தேட வேண்டியதா இருக்கு. அப்ப தீர்ப்பதற்கான வழி என்ன அப்படின்னா, ஒண்ணு அவர் வந்து வெளியில வந்து surrender. அப்ப அதற்கான ஒரு முயற்சியா கூட இந்த dsp ஒரு கால் ஒரு கால் இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவரு சொல்லிட்டு போய் நாலஞ்சு வருஷம் போயிடுச்சு, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஒன்றும் முடியலன்னு சொல்லி அவங்க வித்ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்களால முடியலன்னு சொல்லிட்டு அவங்க வித்ட்ரா பண்ணியாச்சு. அப்ப அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஏன் நம்ம அதை வந்து முயற்சி எடுக்கக்கூடாது என்று நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்ட்டாலே எதிர்பார்க்கல. ஏன்னா வீரப்பனா கூப்பிட்டா தானே பார்க்க முடியும். நாம காடுகளுக்கு போய் டார்ச் லைட் அடிச்சா தேடி கண்டுபிடிக்க முடியும். அவர்கிட்ட இருந்து அழைப்பு வந்தா பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ ஒரு அழைப்பு ஒரு கேசட் கொடுத்து அனுப்பிச்சிருந்தார் பழங்குடிகள் மூலம். அப்போ அதை வைத்து கொண்டு நாங்கள் அவரை போய் சந்திக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்த போது போன போது அப்போ நாம் இதையெல்லாம் பேசிட்டு, நீங்கள் வந்து பிரச்சனை இவ்வளவெல்லாம் இருக்குது, அதிரடிப்படை இவ்வளோ அட்டகாசம் பண்ணுறாங்க, இதெல்லாம் நீங்கள் தடுக்கவே இல்லை, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்கட்டெல்லாம் கேட்குறீங்களே, உங்களால தானே இத்தனை பிரச்சனை.
ம்.
அப்போ நீங்கள் உள்ளே இருக்கிற வரையில இந்த பிரச்சனை இன்னும் கூடுதலாயிட்டு தான் இருக்கு, ஏன் நீங்கள் வந்து surrender ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி நாங்கள் வச்சோம். இல்லை, நான் அதுக்கு ரெடியாக இருக்கிறேன், எனக்கு சட்டப்படியான பாதுகாப்பை, சட்டப்படியான விசாரணை நடக்கிட்டு அந்த விசாரணை முடிகிற வரையில் என்னை சிறையில் வச்சிருங்க, விசாரணை முடிஞ்ச பிறகு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அந்த தண்டனை நான் அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன், அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா என்னுடைய உயிருக்கு உடனே வந்து கூட்டிட்டு போய் வச்சு மோசடி செஞ்சிடக்கூடாது.
சுற்றக்கூடாது.
பல பேர்த்த நான் வந்து என் கூட இருந்தவனையெல்லாம் surrender பண்ற கூட அனுப்பிச்சேன். அவங்க மேலே வந்து நான் விசாரிச்சு முறை பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க மேலே இல்லாத பொய்யான குற்றச்சாட்டுகளெல்லாம் போட்டு பல ஆண்டுகள் சிறை தண்டனை போட்டாங்க. பல பேர்த்த தீர்த்து கூட கட்டிட்டாங்க. என்னுடைய தம்பியோட நம்பிக்கையோட தான் வந்து அவனை அனுப்பிச்சேன். ஆனால் அவனை கூட கொன்னு போட்டாங்க. இப்போ யாரை நம்பி நான் வர்றது என்று ஒரு பெரிய கேள்வி. அது நியாயம் இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் தான் அப்படி ஒரு முயற்சி எடுக்கிறோம். நாங்கள் எடுக்கிறோம், கட்டாயம் எடுக்கிறோம், அரசாங்கத்துக்கு பேசுகிறோம். அப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி இருந்தார். அப்போ அவருடைய இருந்து அதுக்கு பிறகும் வந்தது அந்த மாதிரி செய்திகள். நாங்கள் அதுக்குள்ளே அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது வேறு சில சோர்ஸ், இப்போ nakkeeran gopal எல்லாம் கூட போய் அவர் போய் நேரில் சந்திச்சுட்டு வந்தார். அவரும் கூட போய் அந்த விவரங்களை எல்லாம் வீரப்பன் சரண்டராக இருக்க ரெடியாக இருக்கிறான்னு சொல்லி கூட அந்த சமயத்தில் அந்த ஆப்ரேஷன் எல்லாம் கூட நிறுத்தி வச்சாங்க. ஒரு காலம் அப்படி ஒரு சூழல் ஏற்படுத்தி கொண்டு போகலாம்ங்கிற தமிழக அரசுமே அப்படி ஒரு சூழலை தேடுதல் வேட்டையெல்லாம் நிறுத்தி வச்சாங்க. அப்போ அந்த சமயத்தில் தான் devaram த்தினுடைய ஸ்டேட்மெண்ட், இந்த மாதிரி வந்து வீரப்பனை surrender பண்ணுவதற்கு ஒரு ஏற்பாட்டை தமிழக அரசு எடுத்துட்டு இருக்குது, அவனை surrender எல்லாம் பண்ணி வைக்கூடாது, அவனுக்கு என்ன, அவனை ஒரு கொள்ளைக்காரன், கொலகாரன், காட்டை அழிச்சவன், ஆகவே அவனை வந்து surrender பண்ணவெல்லாம் கூடாது, அவனை சுட்டே தான் கொல்ல வேணும். வெளியில அப்படி ஒரு கால் வந்து அவனை surrender பண்ண ஏற்பாடு பண்ணி தனிச்சிறையில் ஏற்பாடு பண்ணா நானே சுட்டுக் கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னாப்புல. ஒரு கொள்ளைக்காரனுக்கு துணை போகின்ற ஒரு அரசாக இருப்பது எப்படி சரியா இருக்கு அப்படின்னு எல்லாம். அப்ப அதிரடிப்படையில் இறந்து போனவங்களுக்கெல்லாம் என்ன நியாயம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். கலைஞர் பின்வாங்கிட்டார். இந்த பிரச்சனைகளை எடுத்து நான் கொண்டு போகிறதுக்கு முன் வரல. இப்போ நீங்கள் அரசும் கொஞ்சம் அதுக்கு தயாராக இருந்தால் தான் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையில் நாங்கள் என்ஹெச்ஆர்சியில் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் கொண்டு போய் உங்களை surrender பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு எல்லாம் முன்முயற்சி எடுத்துகிட்டு தான் சொல்லிட்டு வந்தோம்.
எடுத்துக்கிட்டேன்.
நாங்கள் அந்த அஷூரன்ஸ் கொடுத்துட்டு வந்தோம். நான் கட்டாயம் அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம், அப்புறம் எப்படி பண்ணலாம் என்னங்கிறதையெல்லாம் பேசலாம்னு கூட சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் வந்த வரவும் இங்கே புறச்சூழல் தேவாரத்தினுடைய அதிரடி நடவடிக்கைகள் காரணமாக அரசே வந்து இந்த கொலைக்காரனுக்கு வீரப்பனுக்கே துணை போகிற ஒரு அரசு மாதிரி ஆயிருமா என்னமோ நினைச்சாங்களே என்பது இல்லை. தமிழக அரசு அதில் கொஞ்சம் தயக்கம் ஏற்பட்டு போச்சு, நின்று போச்சு.
அவர் அவர் இறந்து போய் இருபது வருஷம் ஆகுது. இன்னைக்கும் நம்ம வீரப்பனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு சரியான இழப்பீடும் அதுக்கான தீர்வெல்லாம் கிடைச்சிருக்கா சார்?
இப்போ அதுக்கு தான் நாங்கள் இந்த தேசிய மனித உரிமை ஆணையத்தை போய் அணுகின போது அவங்க போட்ட விசாரணை குழு, என்கொயரி கமிட்டி சதாசிவா தலைமையில் நடந்தது. அது ஒரு நாலஞ்சு இடங்களில் நடந்தாங்க. அது ஒரு வாரம் ஓராண்டு காலத்துக்கு மேலாக நீடிச்சது. அப்போ அந்த விசாரணை நடந்து கொண்டு இருக்கிற போதே கர்நாடகாவில் இருக்கிற அதிரடிப்படை கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் இந்த விசாரணை வந்து தடை செய்யறதுக்கான வழக்கை போட்டு court தடை செஞ்சிடுச்சு.
ஸ்டாப் பண்ணணும்.
ஏன்னா அவங்க வச்ச வாதம் என்னன்னா, தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு மனித உரிமை மீறல் ஓராண்டுக்குள்ள நடக்கிறது மட்டும்தான் விசாரிக்கணும்.
ம்.
இது தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டு மூணுல இருந்து நடந்துட்டு இருந்ததெல்லாம் ரெண்டாயிரத்துல போய் நீங்க விசாரிக்கிறது எப்படி சரியா இருக்குன்னு சொல்லி அவங்க அதுக்கு ஒரு தடையாணை பெற்றுட்டாங்க.
ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும்
அந்த சமயத்துல தான் கர்நாடகா ராஜ்குமாரை வீரப்பன் கடத்திட்டு போனார்.
ராஜ்குமார் பிரகடனம்.
அப்போ அவர் வச்ச டிமாண்டு தண்ணீர் ஒழுங்கா விடணும் அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கிற ஆள் இந்த ஆள் தீர்த்து கட்டிட்டு போகணுங்கிற பயத்தில் தண்ணி ஒழுங்கா வந்துட்டு இருந்தது. சட்டம் வந்து எப்பொழுதுமே வந்து என்னன்னா நீதிமன்ற உத்தரவையெல்லாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ சட்டப்படி நாம ஒரு போராட்டம் பண்ணால் அதை அரசு திரும்பி பார்க்க மாட்டேங்குது. துப்பாக்கி எடுத்து ஒருத்தனை சுட்டான உடனே திரும்பி பார்க்குது. இப்போ வன்முறையின் மூலம்தான் வந்து இந்த அரசு வந்து நியாயத்தை நான் கொடுக்க முடியும்னு சொல்லுகின்ற செயல்பாட்டை கண்கூட பார்த்துட்டே இருக்கிறோம் நாம. அப்ப வீரப்பன் அந்த அந்த வன்முறையின் மூலம் தான் நியாயத்தை பெற முடியுங்கிறத அவன் செஞ்சான். நியாயம் என்ன கிடைக்கலையடா, நீ கர்நாடகாவில் தண்ணி யாரா குறுக்காட்டிடுவா பார்த்துடலாம்டா அப்படிங்கிற ஒரு அறிவியல் விட்டு அப்பதானே அந்த ராஜ்குமார் வெளியில் வருவான். ராஜ்குமார் வெளியில் வரனா தண்ணி வர வேணும் ஒழுங்கான்னு. அப்போ ஒரு நடிகனை பிடிச்சு வச்சுட்டோம்னா அரசு பயப்படுது. ஆனா நியாயமான குரலுக்கு அரசுகிட்ட செவி சாக்க முடியல. அப்ப வீரப்பன் வச்ச டிமாண்டில் தான் தடகடையில தூளா பறந்து போச்சு. சென்னை கர்நாடக உயர்நீதிமன்றத்தினுடைய தடை எப்படி அரசு வித்ட்ரா பண்ணுச்சு, அந்த போட்ட வழக்கை எப்படி திருப்பி பட்டுட்டாங்க, அந்த எப்படி தடை நீக்கப்பட்டது, அப்புறம் மறுபடியும் எப்படி நீதிபதி சதாசிவ விசாரணை குழு தொடர்ந்தது, இதுக்குள்ள நீங்க ஆய்வு பண்ணுங்க, கேள்வி பண்ணுங்க, கொஸ்டின் பண்ணுங்க, சட்டத்தில் விதிமுறைகள் இருக்கான்னு பாருங்க, ஏன் நடந்தது அது? அப்ப நீங்க நினைச்சா போடுவீங்க வழக்கு, வேண்டாம்னா திருப்பி பெற்றுக்கொள்வீங்க. அங்க என்ன நியாயம் உங்களுக்கு இருக்கு? இதெல்லாம் தான் தவறுகள். வீரப்பனை குற்றவாளின்னு சொல்றது வந்து அரசும் குற்றவாளி தானே. பல சமயத்துல கம்பேரிட்டிவ் தான் பேசி ஆகணும், பேசாம சொல்லவே முடியாது. அந்த கோணத்திலிருந்து தான் நம்ம அந்த பிரச்சனையை நாம பார்க்கிறோம். அதுல வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் இந்த போட்ட கமிட்டி அது தெளிவா ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. இது வரையில் அநேகமா உலகத்துல அப்படி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குமான்னு நமக்கு தெரியாது. அதிரடிப்படையினுடைய அத்துமீறல் இருக்கா இல்லையான்னு தான் அந்த விசாரணை கமிட்டியினுடைய வேலை. ஓராண்டு காலம் விசாரணை பண்ணுச்சு, நூத்தி எண்பத்தொன்பது பேர்த்து விசாரணை பண்ணுச்சு. நாங்க அதற்கு மேல இன்னும் ஐநூறு பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த அதிரடிப்படையினுடைய நிர்பந்தத்துல பயந்துட்டு இருந்த மக்கள் ஒரு ரெண்டு மூணு நாலு இடத்துல ரெண்டாவது தடவை மறுபடியும் கோவில் கூட விசாரணை வந்தது. இப்படி எல்லாம் நடந்த போதுதான் மக்களுக்கு தைரியம் வந்து பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளானவங்களால பெண்கள் என்னை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு பொம்பளை தைரியமா சொல்றதுக்கு, ஓப்பன் கோர்ட்ல வந்து சொல்றதுக்கு யாரு தயாரா இருப்பாங்க? இவர்தான் பண்ணுனா என்னை அப்படின்னு எல்லாம் சொல்லுவதற்கு பெண்கள் வந்தாங்க. அப்ப அந்த தைரியம் வந்த பிறகு நூற்றுக்கணக்கால் ஐநூறு அறுநூறு பேர் மறுபடியும் விசாரணைக்கு வந்துட்டாங்க. அப்ப சதாசிவா என்ன சொன்னாருன்னா, இத்தனை பேர்த்தில நாங்கள் விசாரணைன்னா எங்களுடைய ஸ்கோப் வந்து பல வருடம் நீடிச்சுட்டே போயிரு. அப்ப எங்களுக்கு கொடுத்துருக்கிற வரையறை என்னன்னா, whether any excess in the S T F operation, அதிரடிப்படையினுடைய நடவடிக்கையில அத்துமீறல் இருந்ததா அப்படிங்கிறதான். இதுவரையில் நாங்கள் விசாரணை பண்ணின வரையில எங்களுக்கு போதிய எவிடன்ஸ் இருக்கு, போதிய விசாரணையை நாங்கள் வேணுங்கிற அளவுக்கெல்லாம் சேகரிச்சிட்டோம். இது எங்களுடைய வேலை முடிஞ்சது. இதற்கு மேலே இன்னும் பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் நீங்கள் விசாரிக்கணும்னா அதுக்கு நீங்கள் மறுபடியும் என்ஹெச்ஆர்சி போய் அப்ரோச் பண்ணுங்க. எங்கள் வேலை எங்களுக்கு கொடுத்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு அவர் வைண்ட் அப் பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிட்டாரு. போய் தான் அவங்க கொடுத்த அறிக்கை, அந்த அறிக்கை அங்கேயே தூங்கிட்டே இருந்தது. அது ஓராண்டு காலமும் ரெண்டாண்டு காலமும் தூங்கிட்டே இருந்தது.
அதுக்கு தான் நீங்க போராட்டம் நடத்துறீங்க delhi.
அதுக்காகத்தான் மறுபடியும் பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் இங்கிருந்து கூட்டிகிட்டு போய் பிரதமரை பார்த்தோம். அன்றைக்கு உள்துறை அமைச்சர் அந்த சிவராஜ் பட்டேல் பார்த்தோம். அப்போ நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்மன் அந்த Anand, chief justice, retired chief justice supreme court, அவரை பார்த்தோம்.
மன்மோகன் சிங்
மன்மோகன் சிங்கை போய் பார்த்தோம். அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நேஷனல் ஒன் ஆஃப் the செக்ரட்டரியாகவும் இருந்த அன்னைக்கு ராஜ்யசபா எம்பியாகவும் இருந்த ராஜா தூ ராஜா, அதற்கான முயற்சி எடுத்து மன்மோகன் சிங் வீட்டுக்கே போனோம்.
ராஜா.
இப்படி மன்மோகன் சிங் உட்கார்ந்துருந்தார். பாதிக்கப்பட்ட மக்கள் உட்கார்ந்தாங்க. பெண்கள், பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள், கணவன் சுட்டு கொல்லப்பட்ட கணவன் ஃபேக் என்கவுண்டரில் இறந்து போன பெண்கள், அவங்கெல்லாம் வந்து உட்காந்து அவர்கிட்ட எல்லாம் பாருங்க சேலையெல்லாம் தூக்கி காமிச்சு எங்களுக்கு எப்படி டார்ச்சர் கொடுத்தாங்க என்னங்கிறதெல்லாம் கூட அந்த பெண்கள் அவர் முன்னாடி எல்லாம் சொன்னாங்க. ஒரு பெரிய சந்திப்பு தான். ஒரு என்ஹெச்ஆர்சி சேர்மன் இதை வந்து அறிக்கை ஏன் கிடப்பில் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அது விசாரிச்சுட்டு இருக்கிறோம், அது பார்த்துட்றோம், கொடுத்துட்றோம் அப்படின்னு தான் சொன்னார். வழி ஒரு நடவடிக்கையுமே இல்லை. ஆனந்த் ஒன்றுமே பண்ண முடியல. கரவெல்லாம் பண்ண மறுபடியும் அப்புறம் அவர் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டார். மறுபடியும் செகண்ட் டைம் போன போது அப்போ வந்து இன்சார்ஜ் சேர்பர்சனா அன்றைக்கு ரிட்டையர்ட் ஆகியிருக்கிற supreme court justice, one of the justice ஜட்ஜாக இருந்த அவரு சிவராஜ் பட்டேல், அவர் அப்போ வந்து இன்சார்ஜ் சேர்மனாக இருந்தார். அவர் அதுக்கு முன்னாடியே, ஏன்னா அந்த கமிட்டியில இருந்தவர் அவர், அந்த என்ஹெச்ஆர்சி கமிட்டியில் இருந்தவர்.
ம்.
அப்போ அவர் வந்து இது கட்டாயம் நான் வந்து இது மேலே உரிய நடவடிக்கை எடுக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. அவர் உடனே நோட்டீஸ், ரெண்டு அரசுக்கும் நோட்டீஸ் கொடுத்தாரு, சீஃப் செக்ரட்டரிஸ் கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு, இத்தனை மந்த்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய இந்த அறிக்கையை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இதன் மீது உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிற சொல்லணும், இல்லைன்னா நாங்கள் அது வந்து சுயமோட்டோவை நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒப்பீனியன் வாங்கினாங்க இல்லைன்னா அது எங்களுக்கு தெரியாது, பட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் தான் ஒரு எண்பத்தி ஒன்பது பேர், ஒரு இரநூறு பேர் ஏதோ விசாரணையில் ஒரு எண்பத்தொம்பது பேர்த்தில் பாதிக்கப்பட்டவங்களுடைய பட்டியல் அதில் போட்டிருக்காங்க.
நஷ்ட
அதில் வந்து தான் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இதுவரையில் அப்படிப்பட்ட ஒரு கமிஷன் ரிப்போர்ட்டை உலகத்தில் எங்காவது கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல. இந்த அதிரடி படை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறது, இல்லீகல் கஸ்டடியில் சட்டவிரோத முகாம்களில் பல மாதங்கள் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த முகாம்கள் அடைத்து வைத்திருந்த போது கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கினார்கள். பிறப்புறுப்பிலெல்லாம் மின்சாரம் செலுத்தினார்கள். இவர்கள் அடித்ததால் பல பேர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிக குறைவான தூரத்தில் within range of two inch three இன்ச்சஸில் வச்சு துப்பாக்கியில் சுட்டு வாயில சுட்டு கொன்னு இருக்கிறார்கள். போலி மோதல் நடந்திருக்கிறது. இதனால் பல பேர் வந்து தங்களுடைய இடங்களை விட்டு காலி செய்து வேறு வேறு இடத்துக்கு போயிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இன்னைக்கு எடுத்து என்ஹெச்ஆர்சியினுடைய அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு சிறப்பான ஆய்வு பணியை சட்டத்துக்கு புறம்பில்லாமல் சட்டப்படி நியாயமாகவும் தடய அறிவியல் துறையினரை எல்லாம் வரவழைத்து அந்த சுட்டு கொண்டுபட்ட அந்த பாடியினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்னென்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கிறதெல்லாம் அந்த சதாசிவா போய் ரெஃபர் பண்ணார்.
ரெஃபர் பண்ணு.
எல்லாம் ரெஃபர் பண்ணி தான் அதை அந்த இதை சொல்லியிருக்கிறார். இதில் ஒரு எண்பத்தொன்பது பேர்த்துக்கு ஒரு நிவாரணம் கிடைச்சது. பாலியல் பலாத்காரம் பண்ணவங்களுக்கு ரெண்டு லட்சம், மூணு லட்சம், செத்து போனவங்களுக்கு ரெண்டு லட்சம், மூணு லட்சம். நம்ம ராஜ்குமார் பிடித்துட்டு போன போது பணத்தை வந்து ஒதுக்கி சொல்லியிருந்தான் வேற, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு. அப்போ ராஜ்குமாரை விடுவிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு சீஃப் செக்ரட்டரி சாந்தாசீலா நாயர், அப்புறம் உள்துறை அமைச்சர், உள்துறை செயலாளர், ஹோம் செக்ரட்டரி, அவங்களும் கர்நாடகா உள்துறை செயலாளர் ரெண்டு பேர் ரெண்டு கடிதம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. ஐந்து ஐந்து கோடி நாங்கள் வந்து இந்த நிவாரணம் கொடுக்கறதுக்காக ஒதுக்குறோம். Five five crores ten crores deposit போச்சு.
அப்போ அந்த பணத்திலிருந்து அந்த என்ஹெச்ஆர்சியோட ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க.
நிவாரணம் கிடைச்சது.
அதில் நாங்கள் இன்னொன்று கேட்டோம் சிவராஜ் பட்டியலில், நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம், பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு அந்த காவல்துறையின் மேலே நடவடிக்கை கன்சர்ன் ஸ்டேட் கவர்மெண்ட், அதில் நாங்கள் அதில் தலையிட முடியாது. நாங்கள் பாதிப்பு இருக்குதா இல்லையாங்கிறத மட்டும் சொல்லிட்டோம், பாதிப்பு என்னென்ன நடந்திருக்குங்கிறத சொல்லிட்டோம், நிவாரணத்தையும் சொல்லிட்டு அதை உங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் கேளுங்க. அதை கேட்டுட்டே இருக்கிறோம்னு அது நடக்கவே மாட்டேங்குது. அதுதான் இப்போல்லாம் பல பேர் சொன்ன மாதிரி பெரியவர்கள் செய்கிற தப்பு எல்லாம் யாரும் கேட்கறதில்ல, சின்னவர்கள் செய்த தப்பு மட்டும்தான் கேட்குறாங்க. முருகேசன்ட்டு ஒருத்தர், அவர் ஒரு சின்ன குழு மாதிரி அமைச்சு அவர் போய் delhi யில் மீண்டும் என்ஹெச்ஆர்சி இவங்களையெல்லாம் கேட்டு அதுக்கு நம்முடைய பார்ட்டியில் இருக்கிற தோழர் ஏனி ராஜா அவங்கிறவங்க நம்ம national one of the secretary தூ ராஜானுடைய துணைவியார், அவங்க மூலியமாக அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் வந்து பார்த்து பேசி ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து என்ஹெச்ஆர்சிக்கு அதுக்கு விவரங்களை கேட்டு இப்போ அது வந்து இன்னும் பாதி பணத்தை கொடுத்துருக்குறீங்க, மீதி பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்துருக்குறீங்க, மீதி ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டில் அந்த மீதி இருக்கிற பணத்தையும் கொடுன்னு இப்போ நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்கு. இறைவனை தரிசிக்க வருகின்ற அந்த மக்கள் தங்குவதற்காக நிறைய விடுதிகள் கட்டி விட்டுருக்கிறாங்க. அதுல ஒரு ரெண்டு விடுதிகளை இந்த அதிரடிப்படை எடுத்து அங்கதான் முகாம், டார்ச்சர் கேம்ப் அப்படிங்கிறது.